துபாயில் தேஜஸ் விமானம் நொறுங்கிய விபத்தில் பலியான விங் கமாண்டர் நமான் ஷியாலின் இறுதிச் சடங்கு இன்று முழு ராணுவ மரியாதையுடன் நடைபெற்றது. துபாயில் நடைபெற்ற சர்வதேச ஏர் ஷோ நிகழ்ச்சியில் இந்திய விமானப்படையும் கலந்து கொண்டது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்ற ஏர் ஷோவின் போது விங் கமாண்டர் நமன் ஷியாவின் விமானம் திடீரென நொறுங்கி கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விங் கமாண்டர் உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உடல் தாயகம் கொண்டு வரப்பட்டு சொந்த ஊரான இமாச்சல பிரதேசத்தில் இன்று இறுதிச் சடங்கு முழு ராணுவ மரியாதையுடன் நடைபெற்றது. அப்போது மறைந்த விங் கமாண்டருக்கு அவரது மனைவி உள்ளிட்டோர் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர்.
भाई पीछे पीछे पीछे।
இறுதிச் சடங்கில் ராணுவ உயரதிகாரிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்று இறுதி மரியாதை செலுத்தினர்.